நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நமக்கு எல்லா சக்தியும் எல்லா எனர்ஜியும் எல்லா பவரும் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். எல்லாத்தையும் சாதிச்சிடலாம் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஒண்ணுமே இல்லாம போயிரும். எல்லாம் எனக்கு கீழே என்று நினைத்துக் கொண்டிருந்த உலக வல்லரசு அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான நகரத்தில் 50,000க்கும் மேற்பட்ட வீடுகளை ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்டில் இல்லாமல் ஆக்கின அந்த சுப்ரீம் பவர் இருக்கிறதே, அந்த சுப்ரீம் பவரை தான் லா இலாஹ இல்லல்லாஹ் நாம சொல்றோம். லா இலாஹ இல்லல்லாஹ், அதற்கு மேல் எந்த பவரும் இல்லை. இந்த உலகத்தினுடைய எந்த பவராக இருக்கட்டும், அது பணத்தின் பவரோ அல்லது ஆயுதத்தின் பவரோ அல்லது செல்வாக்கின் பவரோ அல்லது அதிகாரத்தின் பவரோ அல்லது மனித வளத்தின் பவரோ, என்ன பவரா இருக்கட்டும், அந்த பவர் எல்லாம் சுப்ரீம் பவர் நினைச்சதுன்னு சொன்னா ஒரு பிராக்சர் ஆஃப் செகண்ட்ல இல்லாமல் போய்விடும் என்பதைத்தான் அரபியிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்றோம்.